அமெரிக்கா தேசமே இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறாங்க. இந்தியாவில, பாகிஸ்தான்ல, ஸ்ரீலங்காவில, எல்லா தேசத்திலையுமே விடுதலை பெற்ற ஒரு நாளை கொண்டாடுறாங்கல்ல. ஏதோ ஒரு காரியத்துக்கு அடிமைப்பட்டது, அது மனுஷ அரசாங்கத்திற்கு இது மாதிரி சில தேசங்களுக்கு சில தேசங்கள் அடிமையா இருந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். உங்க வாழ்க்கையில நீங்க விடுதலை பெற்ற நாள் எது? என்ன, நான் எங்க அடிமையா இல்லை, இப்ப சுதந்திர இந்தியாவில இருக்கிற சுதந்திர தேசத்துல இருக்கிறேன், இப்ப எங்களுடைய தேசம் இந்தோனேஷியா சுதந்திரம் அடைஞ்சிட்டு அப்படி சொல்றீங்களா? இருக்கலாம். ஆனா பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். ஏதோ ஒரு பாவம் உங்களை அடிமையாக்கி வச்சிருக்குது. அது மதுபான பழக்கமா இருக்கலாம், போதை வஸ்துகளை பயன்படுத்துகிற பழக்கமா இருக்கலாம், அப்புறம் செல்போனை தப்பா பயன்படுத்தி ஆபாச படங்களை பார்ப்பதா இருக்கலாம்.
நாம எல்லாரும் அடிமைகளாக இருக்கிறோம் அப்படின்னு mohan c lazarus சொல்றார். இந்த உலகமே, இந்த உலகத்தில் உள்ள நாடுகள் அனைத்தும் ஒரு காலகட்டத்தில் அடிமைதானத்திலிருந்து விடுதலை பெற்றது, அமெரிக்கா உள்பட அப்படின்னு சொல்றார். இங்க செல்போனை அதிகமாக பயன்படுத்துவது ஒரு அடிமைத்தனம். இன்னைக்கு செல்போனுக்கு அடிமைகளாகிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த குழந்தைகளும் செல்போனை பார்த்து தான் இன்னைக்கு சாப்பிடுது. செல்போனில் உள்ள கார்ட்டூன் பட படங்களை பார்த்தா தான் இதுங்களுக்கு சாப்பாடு இறங்குது, இல்லைன்னா அதுங்க சாப்பிட மாட்டேங்குது. அதனால இந்த செல்போன் என்பதை தவிர்க்க முடியாது. இது தவிர்க்க முடியாததை வந்து நம்ம அளவோடு பயன்படுத்தலாம். என்ன அளவோடு பயன்படுத்தலாம், அதில் ஆபத்து இல்லை. இங்கே பல பேர் வந்து குடிக்கு ஆல்கஹால் அதுக்கு அடிமைகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. குடிக்கு மட்டும் இங்கே மது மது அதாவது ஆல்கஹால் அதுக்கு மட்டும் இங்கே அடிமையாக இல்லை. மத மத விஷயத்தில் இன்னைக்கு மக்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். மது, மதம், இந்த இரண்டு விஷயம் தான் மனுஷன் இங்கே அலகழிச்சுன்னு இருக்குது இந்த உலகத்தில். இதிலிருந்து மீண்டு வர முடியல. குடிக்க ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க தினமும் ஆல்கஹால் எடுத்துக்குவாங்க. ஒரு சிலர் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பாருங்க, இந்த போதை மனிதர்கள் வந்து அதிகமாக அதை பயன்படுத்துவாங்க. போதை மனிதர்கள் எந்தெந்த போதை மனிதர்கள் இருக்காங்க? ரெண்டு வகையான போதை மனிதர்கள், மது போதை, மத போதை. அது அந்த ஞாயிற்றுக்கிழமைனா இந்த விஷயம் வந்து தலைவிரித்து ஆடும். ஆல்கஹால் ஒயின் ஷாப்பில் வந்து ஏகப்பட்ட ஜனம் வந்து அங்கே கூடும், வாங்குறதும் போகிறதும் வர்றதுமா தான் இருப்போம். அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறாங்க? சர்ச்சுக்கு ஓடுவாங்க. இவங்க இந்த மது போதையர்கள் ஒரு பக்கம் ஓடுவாங்க, மத போதைகள் ஒரு பக்கம் ஓடுவாங்க. இப்படி போதைகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள். மத போதை இன்னைக்கு வாழ்க்கையை நம்ம விட்டுட்டோம். இந்த ரெண்டு போதைகளால நம்ம வாழ்க்கையை இழந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகலன்னா அப்படியே கை காலெல்லாம் ஓதுறோம். எப்படி கை காலெல்லாம் ஓதுறோம், பயம் வந்துடும் சர்ச்சுக்கு போகலன்னா. இந்த மாதிரி தேவையில்லாத பயத்தில் நம்ம அகப்பட்டதுனால இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறோம். இரண்டு போதைகளுக்கு நம்ம நாம் அடிமைகளாக இருக்கக்கூடாது. மது, மதம், இந்த ரெண்டு போதைகளுக்கும் நாம அடிமைகளாக இருக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, இந்த பைபிள் சொல்கிறது. என்ன சொல் யார் சொல்றது? நான் சொல்லுங்க, இந்த பைபிள் சொல்லுது அப்படின்னு. இதனால இந்த இரண்டு போதைகள் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு போதைகளை நம்முடைய வாழ்க்கையை கடலில் தள்ளி கொண்டிருக்கிறது. இந்த மது மத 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 போதனைகள் நம்முடைய வாழ்க்கை நம்மை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை சீர்குலைக்கிறது இந்த மது போதைகளும் மத போதைகளும். நாம் இதிலிருந்து விடுபட்டே ஆக வேண்டிய நிலையில் கட்டாயத்தில் கால காலத்தில் இருக்கிறோம். இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். மத போதை, மது போதை, இதிலிருந்து விடுபட்டால் தான் நம்முடைய வாழ்க்கை வளமாக செழிப்பாக, காசு கையில் இருக்கும். எப்படி இருக்கு? எது இருக்கா? காசு கையில் இருக்கும். இந்த மத போதை ம என்ன செய்யறாங்க? காணிக்கை கொடுத்துறாங்க. தங்களுடைய காசெல்லாம் எடுத்து போய் காணிக்கை கொடுத்துட்டு அப்புறம் கடன் வாங்குறது. இந்த வீடியோடைய அந்த கமெண்ட்ஸை நான் போய் படித்து பார்த்தேன். இவர் mohan c lazarus இப்போ பேசுகிறாரு கமெண்ட்ஸில். ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் வியூஸ் போகுது. என்ன அதில் என்ன கமெண்ட்ஸ் போடுறாங்க? எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், எனக்கு மூக்கில் சளி ஊற்றுது, இதெல்லாம் வந்து சரியாகணும், அப்புறம் நான் கடன் இல்லாத வாழணும். ஒரு ஒரு இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, நான் நான் கடன் வாங்காத கிறிஸ்துமஸ் கொண்டாடணும். எப்படி இவர் கமெண்ட்ஸில், இவருடைய வீடியோடைய கமெண்ட்ஸில் நான் இப்போ பார்த்தப்போ நான் கடன் வாங்காத கிறிஸ்துமஸ் கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாரு ஒருத்தர் கமெண்ட்ஸில். இது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயமா இருக்குது பாரு. கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு கொண்டாட்டம் அதிகமாக போச்சு. கொண்டாடி வருஷத்துக்கு ஒரு நாள் கடன் வாங்கி கொண்டாடிட்டு அப்புறம் கஷ்டம் கஷ்டம்னா அப்புறம் எதுக்கு, என்ன பிரயோஜனம்? கஷ்டமில்லாத, பண கஷ்டமில்லாத, கடன் வாங்காத வாழறதுக்கு தான் வழி சொல்லுது இந்த வேதம். நம்ம கடன் வாங்கிய இந்த இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பினால கொண்டாடுறோம். இந்த பாரம்பரியங்களை நம்ம விட்டு விலகினா தான் நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. கடன் வர கடன் சுமை அதிகமாகி போச்சு. கடன் சுமை அதிகமாகி போச்சு. மீண்டு வர முடியல. கடன் மேலே கடன், மாதா மாதம் கடன், டெய்லி கடன், இப்படி வட்டிக்கு வாங்கி நம்முடைய கடன்கள் அதிக சுமையாகி ஆகி போகுது. பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு கடன் வாங்குறோம், திருமணத்திற்கு கடன் வாங்குறோம். கடன் இல்லாத இன்னைக்கு வேலையை செய்ய முடியல. கடன் வாங்காத குடும்பம் நடத்த முடியல. ஏன்னா இந்த நாளை இந்த மாதிரி நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டார் இந்த mohan c lazarus அவர்கள். mohan c lazarus என்ன செய்றாரு? இந்த மாதிரி நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டார் இந்த mohan c lazarus அவர்கள். பல போதைகள், இசை போதை, நடன போதை. ஜான் ஜெபராஜுக்கு இசை போதை, நடன போதை. என்னாச்சு குடும்பம்? இந்த குடும்பம் இந்த இந்த போதையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குடும்பம் என்னாச்சு? அவ்வளவுதான். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.